ஆளும் கட்சியும் ஆண்ட கட்சியும் யார் இது வரைக்கும் தமிழ்நாட்டில் பார்த்தா ஒன்று ஏடிஎம்கே, இன்னொன்று டிஎம்கே, இவங்க தான் மாறி மாறி ஆட்சியில் இருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ இந்த பிரச்சனை வந்து ரெண்டு கட்சிக்குமே சேரும். அதனால தான் இன்றைக்கி எம்எல்ஏவா எதிர்கட்சியில் இருந்தாலும் அதை பற்றி பேச மாட்டேங்கிறேன். அப்போது எல்லாரும் சுயநலமாக தான் இருக்காங்களே ஒழிய மக்களுக்காகவோ பொது நலனோட சிந்திக்கிறவங்க இங்கே யாரும் இல்லை என்பது மிக தெளிவாக தெரியுது இல்லைங்களா? இன்றைக்கி ஓட்டு போட்டது யார்? மக்கள் தானே. வாக்குறுதிகளை நீங்கள் கொடுத்தீங்க, அதுக்கு தானே மக்கள் ஓட்டு போடுறாங்க. அட்லீஸ்ட் ஓட்டு போட்ட மக்களுக்கு நீங்கள் நம்பிக்கையாக இருக்கணுமா இல்லையா? அப்புறம் வெறும் ஓட்டை வாங்கிக்கிறீங்க, நீங்கள் ஜெயிச்சுக்கிறீங்க, ஆனால் மக்களுக்கு வந்து எதுவுமே செய்யலைன்னா அப்புறம் எதுக்குங்க இங்கே தேர்தலுன்றதை எங்களுக்கு தோணுதுங்க. நான் என்ன சொல்கிறேன், ஆட்சியாளர்கள் அப்படி தான் இருப்பாங்க. மக்கள் என்ன பண்ணுறீங்க, மக்கள் என்ன செய்கிறீங்க, யோசிங்க. நம்மளும் தொடர்ந்து தலைவர் கேப்டன் 20 வருஷம் மக்களுக்கு சொன்னார், புரியல. தேர்தலுக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி அப்படியே ஒரு சீன் மாற்றுறாங்க. ஒரு ஓட்டுக்கு இவ்வளோ காசு அப்படின்னு கொண்டு போய் கொடுத்தா மக்கள் டோட்டலாக மனநிலை மாறி யார் என்ன செஞ்சாலும் யார் காசு கொடுத்தாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுற நிலைமை தமிழ்நாடு முழுக்க இருக்குங்க. எப்போ இது மாறுதோ அன்றைக்கி தாங்க இங்கே இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இது என்பதை நான் உறுதியாக சொல்கிறேன். இங்கே மக்களும் மாறணும், ஆட்சியாளர்களும் மாறணும், இதில் மாற்று கருத்து இல்லை.
தேமுதிக சார்பாக ஏதாவது போராட்டம் நடத்த வாய்ப்பு உண்டா?
இல்லை, போராட்டம் நடத்துறது என்ன பெரிய விஷயங்க? நாளைக்கே சொல்லுங்கள், அறிவிச்சிடறோம், பண்ணிடுறோம், ஆனால் உடனே தீர்வு வருமா சொல்லுங்கள். நீங்கள்
கிரீன் ட்ரிபியூனல் இருக்குது, பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் ஏதாவது நீங்கள் மூவ் பண்ணலாமே.
பண்ணுறோங்க, நாங்கள் பண்ணாதது ஒன்றும் இல்லைங்க. அதான் எதிர்கட்சின்ற நான் எங்கள் கட்சி சார்பாக இல்லை, சட்ட ரீதியாக அணுகலாம், அறிக்கை கொடுக்கலாம், இந்த மாதிரி நேரடியாக வந்து நாங்கள் ஆய்வு செய்யலாம், உங்களை மாதிரி ப்ரெஸ் பீப்புள்கிட்ட சொல்லலாம்.
இல்லை, சட்ட ரீதியாக அணுகல நீங்கள்.
இவங்கெல்லாம் வந்து எங்கள் போராட்ட குழுவில் இருக்கிறவங்க, அவங்க எங்களிடம் முறையிட்டதை நாங்கள் வந்து அரசு கவனத்துக்கு கண்டிப்பாக கொண்டு செல்வோம். இதெல்லாம் நாம் பண்ணலாம்.
இல்லை, ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன்
ஆனால் செய்ய வேண்டிய இடத்துல இருக்கிறது யார்?
ஒரு பிஐஎல் போடலாமே, பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன்.
ஆட்சியாளர்கள். அது பார்க்குறாங்க, நான் பார்க்குறேன். அப்படி உண்மையிலேயே பண்ண முடியும்னா நாங்கள் நிச்சயம் பண்ணுவோம் சரிங்களா?
சரி, ஓகே.
ஏதோ ஒருத்தர் யாரோ சொன்னதை நீங்கள் நம்புனீங்கன்னா அதுக்கு நான் பதில் சொல்ல முடியாது. பேசுகிறவங்க நாங்கள் தானே.
யாருடன் உங்களோட கட்சி கூட்டணி அமைக்கும் வர தேர்தல்?
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், இன்றைக்கி எல்லாருமே எங்கள் தோழமை கட்சி தான். ஆல்ரெடி நாங்கள் எல்லாரோட ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கோம். இப்போ எங்கள் அம்மா மறைவு கூட எல்லா கட்சியும் பாகுபாடு இல்லாமல் வந்தாங்க, அது வேறங்க. பட் தேர்தல் என்று வரும் பொழுது எங்கள் நிர்வாகிகள், தொண்டர், தமிழக மக்கள் விருப்பம் என்னவோ அதுதான் தேமுதிக நிச்சயமாக முடிவு எடுக்கும். இந்த முறை கூட்டணி நிச்சயமாக மக்கள் விரும்பும் கூட்டணி, எங்கள் தொண்டர்கள் விரும்பும் கூட்டணியை ஜனவரி 9 நாங்கள் மாநாட்டிலே அறிவிப்போம் என்பதில் நாங்கள் தெளிவாக இருக்கோம், ஸ்ட்ராங்காக இருக்கோம். நீங்கள் மறுபடியும் மறுபடியும் நீங்கள் அதை பற்றி கேட்டாலும் என்னுடைய ஒரே பதில் இதுதான்.